Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். இந்த வீடியோவில் முலாம்பழம் சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வெயில் காலம் வந்துருச்சுனாலே தர்பூசணி, மாம்பழம் இது மாதிரியான பழங்கள் தான் நம்மளோட நினைவுக்கு வரும். இனி அந்த லிஸ்ட்டில் முலாம்பழத்தையும் சேர்த்துக்கோங்க. முலாம்பழம் ஊட்டச்சத்துக்களில் முதன்மையான பழம் அப்படின்னு கூட சொல்லலாம். உடலை குளிர்ச்சியாக வச்சிருக்கும், டையூட்ரிக் பண்புகளை கொண்டது. உடலை நீரேற்றமாக வச்சிருக்கிறதோட நச்சுக்கள், அதாவது உடலில் இருக்கும்ல அந்த நச்சுக்களை வெளியேற்றுது. இப்படி என்னென்ன நன்மைகளெல்லாம் முலாம்பழம் தருது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோடை காலத்தில் நம்ம உடம்புக்கு தேவையான நீர்ச்சத்தை வழங்குறதுல முலாம்பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். முலாம்பழத்தில் நீர்ச்சத்து அதிகமாக இருக்குது. கோடை காலத்தில் நீரிழப்பை தடுக்கிறதுக்கும் உடல் எப்பொழுதுமே நீர்ச்சத்தோடு இருக்கிறதுக்கும் இந்த பழம் ரொம்ப பெரிதும் உதவியாக இருக்கும். அதிக வெப்பநிலை இருக்கக்கூடிய இந்த கோடை காலத்தில் நமது உடலை நல்லா குளிர்ச்சிப்படுத்துறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீர்ச்சத்தோடு மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய விட்டமின்கள், தாதுக்கள்லாம் நம்ம உடம்புக்கு தேவையான வேறு பல சத்துக்களையும் கூட இந்த கோடை காலத்தில் நமக்கு தருது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்கிறதுல முலாம்பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். முலாம்பழத்தில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய விட்டமின் சி சத்து இருக்குது. இது வெள்ளை ரத்த அணுக்களோட உற்பத்தியை தூண்டுறதுனால உடலில் நோய் தொற்று ஏற்படாமல் அதை எதிர்த்து போராடக்கூட உதவுது. அது மட்டும் இல்லாமல் முலாம்பழத்தில் இருக்கக்கூடிய எலாஜிக், காஃபிக் அமிலம்லாம், இது ரெண்டும் என்னன்னு பார்த்தோன்னா ஆக்சிஜனேற்றங்கள். இது நம்மளோட உடலில் இருக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல் செல்களை வெளியேற்றுறதுக்கும் தொற்று நோய்களோட தாக்கம் இருக்கிறவங்க அவ்வப்போது முலாம்பழத்தை சாப்பிட்டுட்டு வர்றது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் கோடை காலத்தில் முலாம்பழத்தை சாப்பிட்றது நோய் எதிர்ப்பு சக்தியை இன்னும் அதிகரிக்கும். கோடை காலத்தில் வரக்கூடிய நோய்கள் வராமலும் தடுக்கும். வெயிலோட தாக்கத்திலிருந்து நம்மளோட சருமத்தை பாதுகாக்கிறதுக்கு முலாம்பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நீர்ச்சத்து மிகுந்த ஒரு பழம் அப்படின்னா இந்த முலாம்பழத்தை சொல்லலாம். சருமத்தை நீரேற்றமாக வச்சிருக்க உதவுது. முலாம்பழத்தில் பல்வேறு அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள்லாம் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய vitamin A, vitamin C, vitamin E இது மாதிரியான சத்துக்கள் நம்ம சருமத்தை சேதப்படுத்துள்ள அந்த காரணிகள்லேருந்து நம்மளோட சருமத்தை பாதுகாக்குது. கொலோஜன் உற்பத்தியை ஊக்குவிக்கிறதுனால நம்ம சருமம் வயதாக்கும் தோற்றத்தை எளிமையில் தடுக்குது.
மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து விடுபட செய்கிறதுல முலாம்பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கோடை காலத்தில் நம்மள பலரும் சந்திக்கக்கூடிய பிரச்சனைனா இந்த மலச்சிக்கலை சொல்லலாம். மலச்சிக்கல் அப்படிங்கிறது சாதாரணமான ஒன்று இல்லை. மலச்சிக்கலுக்கு மருந்துகளை தவிர்த்து ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்றதன் மூலமாகவே இந்த மலச்சிக்கலை தவிர்த்திடலாம். நார்ச்சத்து நிறைந்த குடல் ஆரோக்கியத்துக்கு இன்றியமையாத உணவுகளை நம்ம எடுத்துக்கணும். அதில் முலாம்பழம் தான் முக்கியமான ஒன்றா இருக்குது. முலாம்பழத்தை சாப்பிட்றப்ப அது மலத்தை இலக்கி மலச்சிக்கல்லிருந்து விடுபட செய்து வயிற்றை அமைதிப்படுத்தி குளிர்ச்சியான விளைவை ஏற்படுத்துறதோடு மட்டும் இல்லாமல் குடல் இயக்கத்தையும் சீராக வச்சிருக்குது. தூக்கமின்மை பிரச்சனையிலிருந்து விடுபட செய்கிறதுல முலாம்பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். தூக்கமின்மை அப்படிங்கிறது நம்மள பலரும் இப்போ அனுபவிச்சுட்டு வர்றோம். மன அழுத்தம், கேஜெட் சாதனங்கள், பணி சுமை, ஷிஃப்ட் வேலை, இதனால தூக்கமின்மை உண்டு செய்கிற நிலையில் தூக்க மாத்திரையை தவிர்த்து இயற்கையாகவே தூக்கத்தை வரவழைக்கக்கூடிய உணவுகளை நம்ம சேர்த்துக்கலாம். அதில் முலாம்பழமும் ஒரு முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். இது நரம்புகள், தசைகளெல்லாம் தளர்த்தி சீரான தூக்கத்துக்கு வழிவகுக்குது. அதனால கோடை காலத்தில் மட்டும் இல்லாமல் எல்லா சீசன்லேயுமே நீங்கள் முலாம்பழத்தை சாப்பிட்றது தூக்கமின்மை பிரச்சனையை ஓட ஓட விரட்டுறதுக்கும் மன அழுத்தம் இல்லாமல் வாழ்கிறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் தடுக்கிறதுல முலாம்பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கண்ணுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய ஒரு உணவு அப்படின்னா முலாம்பழத்தை சொல்லலாம். இந்த முலாம்பழத்தில் விட்டமின் ஏ, பீட்டா கரோட்டின் சத்துக்கள்லாம் நிறைய இருக்குது. இது கண் பார்வையை மேம்படுத்துறதுக்கும் கண் புரை மாதிரியான பிரச்சனைகள் வராமல் தடுக்கிறதுக்கும் உதவுது. கண் ஆரோக்கியத்தில் அக்கறை கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியமாக இருக்கிறதுனால இந்த பழத்தை உங்களோட உணவில் சேர்த்துக்கிறது சால சிறந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வீடியோவில் கோடை வெயிலுக்கு முலாம்பழம் சாப்பிட்றதுனால அது என்னென்ன நோய்களுக்கெல்லாம் மருந்தாக பயன்படுது அப்படின்னு தான் பார்த்தோம். இது தெரிஞ்சதுக்கப்புறம் இனி மிஸ் பண்ணாமல் முலாம்பழத்தை வாங்கி சாப்பிடுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.